natrinai padal. பாலைப்புறாவின் புலம்பல் பாடலின் விவரங்கள். திணை பாலை. துறை பிரிவிடை மெலிந்த தலைமகள் சொல்லியது. பாடியவர் தெரியவில்லை. பாடப்பட்டவர் தலைமகள். முதிர்ந்தோர் இளமை அழிந்தும் எய்தார். வாழ்நாள் வகை அளவு அறிஞரும் இல்லை. மாரிப் பித்திகத்து ஈர் இதழ் அலறு. நறுங் காழ் ஆரமொடு மிடைந்த மார்பில். குறும் பொறி கொண்ட கொம்மை அம் புகர்ப்பின். கருங் கண் வெம்முலை ஞெங்கப் புள்ளிக். கழிவதாகக் கங்குல் என்று. தாம் மொழி வன்மையின் பொய்த்தனர். வாழி. நொடி விடுவன காய் விடு கள்ளி. அலங்கல் நம் பாவை ஏறி புலம்பு கொள். பூண் புறா வீழ் பெடை பயிரும். என்றுன் நீளிடைச் சென்றெய்சினோர். நொடித்து விட்டாற் போன்ற காய்கள் ஒலியெழும்பத் தெறிக்கின்ற கள்ளியின் அசைகின்ற பாவை போன்ற கிளைகளிலேறி தனியே இருத்தலைக் கொண்ட புல்லிய புறாவானது தான் விரும்பிய பெடையைப் புணர்ச்சிக் குறிப்பால் அழையா நிற்கும். வெயிலின் வெப்ப மாறாத நீண்டிருக்கின்ற சுரத்தின் கண்ணே சென்ற தலைவர்தாம் ஆயுள் முதிர்ந்து யாக்கை மூத்துத் தளர்ந்தவர் மீண்டொருகாலத்து இளமைப் பருவத்தை விரும்பினாலும் தவறியேனும் அடைபவர் அல்லர். தாம் வாழ்நாளின் வகையினளவை அறிபவருமில்லை. ஆதலால் மாரிக்காலத்து மலர்கின்ற சிறு சண்பகத்தின் ஈரிய இதழ்களையுடைய மலரை நரிய வைரம் முற்றிய சந்தனத்தை அரைத்துப் பூசிய மேல் மாலையாக அணிந்த மார்பிலே. குறுகிய புள்ளி அமைந்த இளைய அழகிய நிறத்தையுடைய கரிய கண்கள் அமைந்த விருப்பமிகு முலைகள் நெருங்க அணைத்திருந்தபடியே கங்குல் கழியக் கடவதாக என்று முன்பு கூறிய தம் மொழியளவில் வன்னெஞ்சு உடைமையார் பொய்த்தனர். அங்ஙனம் பொய்த்ததனால் ஒரேதமுமின்றி நீடு வாழ்வாராக. natrinai padal தலைவனின் பிரிவை வருணிக்கிறது. முதுமை அடைந்தோர் இளமையை அடைய முடியாது. வாழ்வின் அளவு யாருக்கும் தெரியாது. மழைக்காலத்து மலரான பித்திகம் மற்றும் சந்தன மாலை அணிந்த மார்பினை உடைய தலைவன் கரிய கண்களும் அழகான முலைகளும் நெருங்கத் தழுவி இரவைக் கழிக்கலாம் என்று முன்பு கூறிய வாக்குறுதியை மீறி பாலை நிலம் கடந்து சென்றுவிட்டார். கள்ளிச் செடியில் புறா தன் துணையுடன் தனிமையில் இருக்கும் பாலை நிலத்தில் அவர் சென்றது கொடுமையானது.